Semmani international investigation சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும் என்கின்ற வகையில் இன்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவை தொடர்பான பல விடயங்கள் இன்று பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறித்த பகுதியில் இன்று அகழ்வு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த பகுதிக்கு சிஐடியின் முக்கிய அதிகாரிகளோ அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பு அதிகாரிகள் யாருமோ போலீஸ் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளோ பிரசன்னமாகவில்லை. ஏன் என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது அரியாலை முள்ளிக்குளம் பகுதியிலே இன்னும் ஒரு விடயம் அந்த கால பகுதியிலே மிக பிரதானமாக பேசப்பட்டது. திருமதி சுமதி அவர்கள் அவருடைய கணவரோடு குடும்பமாக தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த போது கணவனை இராணுவத்தினர் அழைத்து செல்லுகின்றார்கள் என்ற போது மனைவியும் உடன் சென்றிருக்கின்றார். அந்த மனைவி அந்த அழைத்து செல்லப்பட்ட இராணுவத்தினரால் மானபங்கப்படுத்தப்பட்டு உடைகள் களையப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த விடயம் அன்றைய கால பகுதியிலே கிருசாந்தியினுடைய படுகொலைக்கு பின்னர் மிகவும் அதிகளவில் பேசப்பட்டது. அது மட்டுமல்லாது இந்த விடயத்தை கையாண்டவர் வேறு யாருமில்ல, இராணுவ கேப்டன் லலித் கேவா என்றுதான் அந்த விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே கொழும்புத்துறை, அரியாலை, செம்மணி பகுதிகளுக்கான இராணுவ முகாமில் கேப்டனாகவே லலித் கேவா அவர்கள் இருந்திருக்கின்றார் என்பதுதான் இராணுவ விவகாரங்கள் தொடர்பான அவர்களுடைய கோப்பில் இருக்கக்கூடிய தகவல். அந்த காலப்பகுதியிலே இவர் தான் பொறுப்பாக இருந்திருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் யாழ் மாவட்டத்தின் கட்டளை தளபதியாக இருந்தவர் வேறு யாருமல்ல, இராணுவத்தின் உயர் அதிகாரியாக இருந்த ஸ்ரீலால் ஜெயசூரிய. அவரோடு அடுத்த நிலையில் இருந்திருக்கக்கூடியவர்கள் ஜனக பெரேரா, அவரோடு இன்னும் ஒருவர் இருந்திருக்கின்றார் மேஜர் ஜெனரல் கருணாதிலகவே. இவர்கள் அந்த செம்மணி பகுதியிலே இந்த படுகொலை இடம்பெறுகின்ற போது அல்லது இந்த சித்திரவதைகள் இடம்பெறுகின்ற போது இருந்திருக்கின்றார்கள். இவர்களின் கட்டளையின் பேரில் தான் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. இவர்கள்தான் இதற்கு பிரதான காரணம் என்று வேறு யாரும் கூறவில்லை, சோமரட்ன ராஜபக்ச அந்த சாட்சிகளுள் ஒருவராக இருக்கக்கூடியவர் கூறியிருக்கின்றார். குறித்த 3 இராணுவ அதிகாரிகள் தொடர்பிலும் நீதிபதி இளஞ்செழியன் கடுமையான உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கின்றார். இவர்கள் இந்த விடயம் தொடர்பில் பொறுப்போடு பதில் சொல்லுவதற்கு குறித்த பகுதிக்கு நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று அவர் உத்தரவு பிறப்பிக்கின்ற போது அந்த இடத்தில் தான் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இன்று நீலக்கண்ணீர் வடிக்கின்றார். என்னுடைய ஆட்சியிலே பல தவறுகள் இடம்பெற்று விட்டன, நானும் அந்த தவறுகளுக்கு காரணமாக இருந்து விட்டேன் என்றவர் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு பெண்ணுக்கு இடம்பெற்ற அவலத்தை மூடி மறைப்பதில் அல்லது அதனை செய்தவர்களை காப்பாற்றுவதில் எப்படி ஒரு பெண் செயற்பட்டிருக்கிறார் என்பதற்கு இதைவிட ஒரு கோரமான கொடூரமான சம்பவம் வேறு எதுவும் இல்லை.